இன்னைக்கு சட்னி சீரீஸில் எபிசோடு ஒன் பார்க்கலாமா உங்கள் Avalvoice சேனலில்? என்னடா ஹோட்டலில் மட்டும் தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது, வீட்டில் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா அந்த மாதிரி வரவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க வீடியோவை. இது சென்னை ஃபேமஸ் தேங்காய் சட்னி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஹோட்டல் சட்னி மாதிரி நம்ம வீட்லேயே செய்து சாப்பிட முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவு சொல்கிறேன். தேவையான பொருட்கள்: ஒரு முடி தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, புளி, உடச்ச கடலை. தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. செய்யலாமா? நான் சொல்லியிருந்தேன் இல்லையா டிப்ஸ் சொல்கிறேன்னு, அதில் நம்பர் ஒன் டிப் இதுதான். தேங்காவோட பேக் சைடு இருக்கிற அந்த ப்ரௌன் தோல் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா கத்தியை வச்சு எடுத்துடணும். எடுத்து நீங்கள் பீஸ் போட்டு அரைச்சா மட்டும்தான் தேங்காய் ஹோட்டல் சட்னி மாதிரி ஒயிட் கலரில் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, சின்னதாக துண்டு இஞ்சி, சின்னதாக கொஞ்சமாக புளி, ஒரே ஒரு பல்லு பூண்டு, உடச்ச கடலை எல்லாம் போட்டு. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இஞ்சி, பூண்டு, இந்த புளி, இந்த மூணுத்தையும் சேர்த்தா மட்டும்தான் அந்த ஹோட்டல் ஸ்டைல் கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ஸ்டேஜில் கல் உப்பு போட்டு இன்னும் நல்லா மைய அரைச்சிருங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நல்லா தாளித்து அந்த சட்னியில் கொட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியில் அந்த சட்னியை லைட்டாக தொட்டுக்காமல் மேலே ஊற்றி நல்லா இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே ஹோட்டல் சட்னி ஹோட்டல் சட்னி மாதிரியே தான் இருக்கும். அதுவும் நம்ம சென்னை ஃபேமஸ் தேங்காய் சட்னி சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நாலு டிப் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா, அந்த தேங்காவை பேக் சைடு இருக்க தோலை எடுத்துட்டு தான் நம்ம அரைக்கணும். நெக்ஸ்ட் ஒன், இஞ்சி கொஞ்சமாக, ஒரே ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி. மொத்தம் நாலு டிப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ரெசிபியை செய்து பாருங்கள். நாளைக்கு சிக்ஸ் தேர்ட்டி பிஎம்க்கு ஷார்ட்ஸ் வரும். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் அடுத்த பிளேஸ், அங்கே என்ன ஃபேமஸான சட்னியோட பார்க்கலாம். Thank you, bye. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.